போய் ஆத்தாள் அழைக்கிறோமோ அழைச்சதையும் அன்னமார் சாமிகளும் கருப்பண சாமியும் அந்த மகமாயும் உத்தமாபத்தனி ஒரு சொல்லு வாசகை சத்தியம் தவறாத தெய்வம் அந்த மண்ணப்பகுந்த மதுக்கரையும் செல்லாண்டி பூமி வந்து ஒதுக்கல்லு போட்டு நாடு போவது நட்டாத்து பூசகொள்ளும் எங்க அக்காண்டி மாதாவும் ஆடி வாராங்களோ அந்த ஊர்ல அந்த வருஷம் நீங்க செஞ்ச அந்த புண்ணியத்தை, அந்த பூசைய, அந்த பட்ட மரத்தா, அந்த பலாதிருவுடுத்தா அந்த புத்துக்காரி ஏத்துக்கிட்டான்னு அர்த்தம். இந்த வருஷம் இந்த பள்ள மரது பட்டியிலே நல்ல மழை பெய்யா ஆத்தா மகமாய் மனசு குழுந்து வரம் கொடுக்குறா, எல்லாரும் நல்லா இருக்கு என்று சொல்லி நடுவர் அவர்களே, உண்மையாலுமே நல்ல ஊரு.
ஆ.
ஜெகன் பையன் இருக்கிறானே இல்லையோ தெரியல. ஜெகனுமே நம்ம மின்னல் தான் ரெண்டு பேரும் வீடு தேடி வந்தாங்க. இன்னொருத்தர் கூட வந்தார், அவர் பேர் மறந்துட்டேன். நம்ம மாமையை சொன்னா ஊர்க்காரர் பேரை பூரா சொல்லணும். பூரா புக்கான பிள்ளை பங்காளி ரஞ்சித்து நல்ல டீமா போடணுமண்ணா, நல்ல டீமா போடணுமண்ணா, நல்ல டீமா போடணுமண்ணா. இன்னைக்கு பேசுனது நாலு பிளஸ் ஒண்ணுதே. ஆனா இந்த உறவுகளுக்காக, எங்க மாமச்சான் கூடத்துக்காக, என் பங்கு பங்காளிகளுக்காக இன்னைக்கு ஆறு பேர்த்து இந்த மேடையில கூட்டிட்டு வந்திருக்கிறேன் நடுவர்.
ஆஹா ஆஹா.
அவங்க என்கிட்ட பேசி அட்வான்ஸ் கொடுத்தது நாலு பேச்சாளர் ஒரு நடுவருக்கு தான். ஆனா நான் இந்த மேடையை நிறைக்குவேனு. ஏன்னா அவ சொன்னது என்னன்னா, கிரஷர் உரிமையாளர்களுக்கெல்லாம் சேர்ந்து நம்மளுக்கு ஒரு நாடக மேடை கட்டி கொடுத்துருக்குறாங்க மாமா, நாம தான் அதுல ப்ரோக்ராம் பண்றோம், அவங்களுக்கு பெருமையா இருக்கும்னு எங்க வல்லமரப்பட்டி மக்கள் எல்லாரும் பதினெட்டு பட்டிக்காரருக்கு சேர்ந்தையா எல்லாரும் பெருமையா பேசணும்னு சொன்னாங்க. அந்த பெருமை கொண்டாந்து இந்த மேடையில் ஏற்றிட்டு நடுவர் அவர்களே, இந்த வருஷத்துல இன்னைக்கு கணக்கு பார்த்தா இங்கிலீஷ் படி தேதி நேற்று பிறந்த நாள், நான் பிறந்தது சித்திரை ஒன்பது, இன்னைக்கு தான். இன்னைக்கு என் பிறந்த நாள் அன்னைக்கு இந்த ஊர்ல வந்து நான் பேசுறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா பெருமையா இருக்குது நடுவர் அவர்களே. இந்த
மாப்பிள்ள, நீங்க நாலு பேர் சொன்னதுக்கு ஆறு பேரா கூட கூட்டியாந்துருக்கீங்க.
ஆமா,
அதே மாதிரி அவங்களும் கூட கொடுப்பாங்க.
அதெல்லாம் கொடுப்பாங்க நடுவர் அவர்களே.
ஆமா. ஆ.
நடுவர் அவர்களே, இன்னைக்கு எங்க மாமச்சான் கூட எனக்கு பணமே கொடுக்கலினாலும் எனக்கு சந்தோஷம் தான் நடுவர் அவர்களே. இன்னைக்கு இத்தனை சனத்துக்கு நான் தோட்டத்துல இருந்து பொறிச்சுக்கிட்டு வந்தேன் பருத்தி பூவை காணிக்கையா போடுறதுல சந்தோஷப்படுறேன்.
ஏன் இத்தனை பூ இருக்கையில பருத்தி பூ போடுற?
மல்லி முல்லை சாமந்தி கனகாம்பரம் வெந்தாமரைன்னு பல பூ இருக்கும்போது ஏன் தெரியுமா நான் பருத்தி பூவை கொண்டாந்து போடுறேன்?
ஆ.
இந்த கரூர் மண்ணே டெக்ஸ்டைலுக்கு பேர் போனதுங்க. இன்னைக்கு டெக்ஸ்டைலால உலகத்தையே கட்டி ஆளக்கூடிய சனம் இந்த கரூர் பகுதியில் வாழக்கூடிய மண்ணுக்கு. காத்தால ஏன் தெரியுமா பருத்தி பூவை போடுறேன்?
ஆ.
மற்ற பூவெல்லாம் காத்தால ஊத்தா பொழுதோட வாடி போகுங்க. பருத்தி ஒண்ணுதான் பஞ்சாய் நூலாய் உலக மக்களுடைய மானத்தை காப்பாத்துது. இன்னைக்கு எல்லாத்துடைய வருமானத்திலும் எங்களுடைய உழைப்பு இருக்குது, எங்க வருமானம் இருக்குதுன்னு நிரூபிச்சு கொண்டிருக்கக்கூடிய பள்ளமருதுப்பட்டி மக்களுக்கு பருத்தி பூவை காணிக்கையா போடுறாங்க.
ஆஹா.
நீங்க நல்லவர் வல்லவர் நாளும் தெரிஞ்சவர் வந்தா மகராசனே தான் வரணும்னு சொல்லி ஓடியாந்து வஞ்சி வேலை தேங்காய் சாமியார்கிட்ட இருக்கையில தான் வந்து பேசினாங்க. அங்கதான் வச்சு பேசினோம். நான் வேற ஆளை போடலாமையா, அவருக்கு டேட் வந்துருமே, மகாராஜா வந்தா பட்டிமன்றம், இல்லைன்னா வாண்டவே வாண்டான்னா. பாயிண்ட்டுக்காக உண்மை மாதிரி தான் சொன்னேன்.
ஆ ஆ ஆ
ஏன்னா நம்மளுது வந்து ஏப்ரல் மே பிஸி. அந்த அன்னைக்கு ஒரு வேலைக்கு வந்துட்டா நான் என்ன பண்றது, வேற நடுவரை போடலாமான்னா வேற நடுவர்னா ப்ரோக்ராம் கேன்சல் மாப்பிள்ள அப்படின்ட்டாரு. அப்பேற்பட்ட சனத்துக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணலாமா?
என்னையா துரோகம் பண்ண?
வேற ஊர்ல ஊரா இன்னைக்கு சைவ விருந்து சாப்பாடு அம்பாளுக்கு சாம்பார் ரசத்தோட சோறு போட்டாலே உங்களுக்கு என்ன மாப்பிள்ள வேணும்னாங்க. நாட்டுக்கோழி வேணும்னு சொன்னோன்னே மகராசம் போட்ட தண்ணி குழம்பு வறுவல் அங்க இந்த ரசம் அடாடாடா அந்த தயிரா அத்தனை வாங்கி உன்ற வபத்துல போட்ட அறுத்தையே தின்னையே இந்த புறத்துக்கால உட்கார்ந்துக்கிட்டு நீ எல்லாம் விளங்குவியா?
என்னடா பண்ண?
ஏன் நடுவர் அவர்களே, எப்பேற்பட்ட சனம் நம்மள மேடை கட்டி மேல உட்கார வச்சு போட்டு ஒன்னும் தெரியாத பாவி சனங்க இப்படி கீழே கொண்டிருக்கிறாங்களே, இந்த சனத்துக்கு இப்படி துரோகம் பண்ணலாமா?
காசு வாங்க விட மாட்டான் போல இருக்கு, ஏதோ கோர்த்து விட்றானே.
நாளைக்கு என்ற பங்காளி ரஞ்சித்து கேட்பானே, ஏன்னா இப்படி பண்ணி போட்டு ஏண்டான்னு கேட்டா என்ற முகத்தை நான் கொண்டு எங்க வச்சுக்கிறது? இப்படி பண்ணலாமா?
ரெண்டு பீஸு கூட சாப்பிட்டேன், அதுக்காடா?
ஏன் நடுவர் அவர்களே, நீங்க செஞ்ச பாவத்தை போக காசி போனா போகுமா, ராமேஸ்வரம் போனா தொலையுமா? அந்த கொடுமுடி ஆத்தங்கரையில காவேரி கரையில போய் இன்னைக்கு அஞ்சாறு ஐயரை வச்சு தலையில எழுதுனா போகுமா? இப்படி பண்ணலாமா?
என்னடா பண்ணேன்?
பட்டிமன்றம் பேசுறதுக்கு நல்ல பேச்சாளரை தானே கூட்டிட்டு வர சொன்னாங்க.
ஆமா.
நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு வர சொன்னா மூணு பைத்தியாரியில கூட்டிட்டு வந்து
ஏ யார் யா பைத்தியம்? யாரு பைத்தியம்?
மூணுந்த
இதா அதா அதா மூணு சேலை கட்டி இருக்கு பாரியா,
மூணுந்த ஆட்டாட்டா ஊர்ல உலகத்துல எவ்வளவு சேலை கட்டி இவ்வளவுதான் அதிசயமா கட்டிக்கிட்டாளுவோம்.
மூணு மேக்கப் போட்டிருக்கியா?
ஆமாமா, மூஞ்சி கழுவு சொல்லுங்க, மூணேகா படிக்க ஆகாது.
ஏய் மூணு படிச்சிருக்கியா?
படிச்ச பைத்தியம்.
இது ரெண்டுக்கும் புருஷன் இருக்கான்.
ஆடாடா யாருக்குமே புருஷன் இல்லை, வீடு இருக்கிறது.
ஏய் இது ரெண்டுக்கும் இந்தா கோச்சுட்டு போறவ எதுக்கு தண்ணி பாட்டில தூக்கிட்டு போற? நீ கோச்சிட்டு போற மாதிரி தெரியல, வேற எங்கேயோ போற மாதிரி தெரியல. மரியாதை வை தமிழர் பாட்டில் வைமா.
இந்த மாதிரி பேசினா நான் வரமாட்டேன் சார்.
கோச்சிட்டு போறங்க நாளைக்கு வழின்னு என்ன பண்றது?
சிவ சிவான்னு சிவன வருந்தி எல்லோ சிவபாதம் சரணமிட்டு முன்ன வருந்தி எல்லோ மும்பாதம் சரணமிட்டு தாயே மகமாயி சாச்சனம்மா உம்பாதம். இந்த பள்ளமருது பெட்டியிலே தாயே புத்தில் பிறந்தவளே புத்துக்கண்ணா இருப்பவளே ஆத்தானி பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கண்ணி ஏழு ஏழு தெய்வ கண்ணியே
ம் ம் ம்.
அம்மா இந்த பதினெட்டு பட்டி சேர்ந்து நாளைக்கு காத்தால போட்டாங்க பூதட்டு தாயே மகமாயினி மலையாள எல்லாம் வெட்டு ஏழு கண்ணிய கூட்டிட்டு இந்த பள்ளம் மருது பட்டி ஊருக்குள்ள நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே ஏழு கண்ணி தாயவளை எழுந்தாடி வாங்களம்மா. இன்னைக்கு அஞ்சு ரெண்டு ஏழு பேரு அசஞ்சாடி வாங்களம்மா. தாயே உனக்கு முகப்பு வழியாரோ முகப்பு வழியாரோ ஓப்பு வச்ச கச்சாயம் என்ன பணியாரோ எழுத்து வச்ச கச்சாயம் நீ புத்துலே நில கொண்டு தாயே பாம்பா ஒரு மாறி ஒரு மந்திரு மாறி ஒரு பாலும் நெய் போலே தாயே வல்ல மருத பட்டிக்காரி மலையாள எல்லாம் விட்டு ஓடோடி வாங்களம்மா. அம்மாடி ஆத்துல தலைமுழுக இறக்கு வந்து நேரமணி குளத்துல தலைமுழுக கொடி பாசம் பண்ண பண்ணி ஆத்தருகை ஊத்தரைச்சு அங்கே ஆத்தருகை ஊத்தரைச்சு ஊத்தில் தலைமுழுகி எங்கதாய் ஏழு கொண்டக்காரி ஏழும்பாத்தூர் சேலக்காரி அந்த பவித்திரத்து காடக்காரி என்ன விதம் ஓடி வாரா. அம்மா உனக்கு முத்தால் அலங்காரம் முகப்பு வச்ச பல்லாக்கு தங்கத்தால் அலங்காரம் தருப்புட்ட பல்லாக்கு உனக்கு வைரத்தால் அலங்காரம். எந்தாயே ஈஸ்வரியே நீ வைரமுகம் கொண்டவளை சிங்க முகத்தாலே அந்த சிங்காரோ பேரழகே. அம்மா மண்ண பகுந்தவளாம் அது கரையும் செல்லாண்டி பூமி வாழ்ந்த மதுக்கல்லு போட்டு நாடு பகுந்த நட்டாத்து போசகல்லு எங்க அக்காண்டி மாதாவை. அம்மா அறுபதடி தவசு அறுபதடி தவசு தாயே தங்காலே அறுபதடி தவசு நீ தவசு மலையை விட்டு ஒட்டி மலை நாட்டை விட்டு வீரமலை காட்டை விட்டு தாயாருக்காணி தங்கோ அங்காள ஈஸ்வரியே ஆடி வருட்டம்மா நீ நீர் ஓடாதே. நான் அழைக்கும் குரல் கேட்டு அழைக்கும் குரல் கேட்டுதான் ஏழு சட்டேடு கண்ணி ஆடி வராங்கப்பா. நீ தீர்த்தம் கொடுக்காத நீர் கொடுக்காம அவ எலுமிச்சங்கனி ஏத்தபடி கொடுக்காம அந்த ஏழு கண்ணி தாயாலே இந்த பள்ள மருது பட்டியிலே நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே என் தாயே ஈஸ்வரியே நீ ஓடோடி வாங்கலம்மா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காத கையால் வர அல்லை கட்டுமா
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா.
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அஞ்சு ரெண்டு ஏழு பேர அல்லை கட்டுமா. தாயே மகமாயி ஓடோடி வாங்கலம்மா இருந்து கொடி எடுத்து இல்லறத்தும் பால் கொடுத்தம்மா.
அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஓடி வரும் சமய புறத்தால அழைக்கட்டுமா? அந்த சாம்புராணி வாசகிய அழைக்கட்டுமா? ஈராத்து கோயில் கொண்ட பாலாத்து காரியவ இருக்கக்கூடிய மாரியல அழைக்கட்டுமா? அந்த மலையனூர் தேவியல அழைக்கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா?
தாயே அழைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா.
அவ அக்காதங்க ஏழு அல்லை கட்டுமா தாயே அல்லை அவ அம்மா ஏழு ஏழு கன்னிகளே, நீ எந்த முகமான இங்க ஆடி வர வேண்டாமா? புத்தில் பிறந்தாளாம் பொன்னாவானத்தாலே வல்ல மருதாலே அழைக்கட்டுமா? அந்த பரலோக நாயகையே அழைக்கட்டுமா? தேமில் பிறந்தாளாவே காட்டு கருமாரி விளையாட ஓடி வர அழைக்கட்டுமா? அந்த வேளாங்கண்ணி மாதாவை அழைக்கட்டுமா? அஞ்சம் ஒரு பால அங்காள தாயவளே ஆடி வர ஓடி வர அழைக்கட்டுமா? அந்த பள்ளப்பட்டி மாரியலை அழைக்கட்டுமா? அரவ குறிச்சியில சின்னதாராபுரத்திலேயே சீர்வாடி ஓடியால அழைக்கட்டுமா? அந்த பூவாத்தா அம்மனையே அழைக்கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா?
அழைக்கட்டுமா அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா.
அவ அக்காதங்க ஏழு பேரு அலை கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா? அவ அக்காதங்க ஏழு பேரு அலை கட்டுமா? கோபம் பொறுக்க மாட்டா கோயமுத்தூர் காரிய பகோன கொண்ட நீலியலை அழைக்கட்டுமா? அந்த கொடுமுடி ஈஸ்வரிய அழைக்கட்டுமா? பாசங்கோடு பாலம் பண்ணாரி தாயவளே பரமேஸ்வரி ஈஸ்வரிய அழைக்கட்டுமா? அந்த புவனேஸ்வரி தாயவளே அழைக்கட்டுமா? அறந்தாங்கி குடி இருக்கும் அங்காள தாயவளே ஆடி வர ஓடி வர அழைக்கட்டுமா? அந்த நெல்லினூர் நெல்லைய அழைக்கட்டுமா? குப்பில் மீறந்தாளாம் குப்பாத்தா அம்மனவ சங்கடோரு மாரியலை அழைக்கட்டுமா? அந்த சாத்திரத்து தேவியலை அழைக்கட்டுமா? வாங்கல் கூடி இருப்பா வாங்கலம்மா தாயே, நீ மகராசி குடி இருந்து வாங்கலம்மா தாயே. சமுத்திர குடியிருக்கு காடை ஈஸ்வரி அம்மா, நீ கருமாரி என்று பேரு வச்சு ஓடி வாமா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா?
அழைக்கட்டுமா அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா.
அவ அக்காதங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா? அவ அக்காதங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா?
அப்பா அன்னமார் சாமிகளே, ஒன்றுமலை நாட்டை விட்டு வீரமலை காட்டு விட்டு ஓடாடி வாங்களப்பா. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது. அங்கே
அங்கே இடி முழங்குது கருப்புசாமி தங்க கலசம்.
தங்க கலசம் என்னது. மலையா மலை அழகே மாமலைய உண்டு பண்ணி, மலையா மலை அழகே மாமலைய உண்டு பண்ணி சிலையாயிருக்கும் அவ சீரியாடி ஓடி வர.
அங்கே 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 இடி முழங்குது கருப்புசாமி தங்க கலசம்.
அங்கே ஐயா அங்கே தங்க கலசம் என்னது.
அங்கே இடி முழங்குது கருப்புசாமி தங்க கலசம்.
வெள்ள குதிரையில வேட்டையாடி வரான் பாரு. வெள்ள குதிரையில வேட்டையாடி வர பாரு. சங்க மூலங்கத்தில சமுத்திரத்து வீதியில அங்கே ஐயா அங்கே
அங்கே அங்கே அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்.
தங்க கலசம் என்னது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்.
தங்க கலசம் என்னது. வாழ கருப்பா பச்சாயி பவளாயி பருவத்தில மேலாயி, பச்சாயி பவளாயி பருவத்தில மேலாயி சிங்க போல நடந்து சீரியாடி ஓடி வர அங்கே ஐயா அங்கே
அங்கே அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்.
தங்க கலசம் என்னது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்.
கலசம் என்னது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க.
கருப்பசாமி தங்க கலசம் அங்க மின்னுது. அப்ப அப்பா பெரிய கருப்பா சின்ன கருப்பா அன்னமார் சாமிகளே அருக்காணி தங்கமே பச்சாய் பவளாய் நீ வச்சையம்மான்னு பேரு வச்சு இந்த பரலோகத்தாண்டவளே. இந்த பவுத்திரத்துக்காட மக்கா பலசார் ஒரு மக்கா இன்னைக்கு ஆத்தா மகமாயி புத்தில் பிறந்தாளானாக ஆத்தாளுக்கு எடுத்தாங்க ஒரு படி பூவு போட்டாங்க ஒரு பூதட்டம். அம்மம்மா வந்தவகல்லா வந்த வெளி போய் இறங்க வேணும் அம்மா. வந்தொடம்பு பெரிய உடம்பு அம்மா, நீ வந்தவ பெரியவம்மா. வந்தொடம்பு பெரிய உடம்பு பூமி பெருக்கும் பொதுக்கல்லு பொறுக்கும் நாடு பொறுக்கும் இந்த நல்லுடம்பு பொறுக்குமா அம்மா.
அம்மா கொண்டாட்டம் போட்ட எல்லா இந்த ஆட்டம் முட்டுட்டு நீங்க கொண்ட இடத்திலே போய் இறங்கி நான் கூப்பிட்ட நேரத்துக்கு வந்து வரம் கொடுத்து வாக்கணத்தில் நெய் எடுத்த தாயே மகமாயி ஆத்தாணி இருப்பேன் நேரம் பல்ல மரத்துப்பட்டி மக்கள் எல்லாம் இன்னைக்கு ஆள் போல் தலை தருகிறது போல் வேரூன்றி இந்த வருஷா நல்ல மழை வேஞ்சு நல்ல மழை வேஞ்சு நாடு செழிக்கோணு, இங்க நல்ல தண்ணி வாரோடு ஊரு செழிக்கோணு. அம்மா அங்க உரிப்பாளு நெய் போலே நீ இருந்து வரங்கொடம்மா. எல்லாம் நல்லா ஒரு தடவை கைதட்டி கொடுங்க பாப்போம்.
மகமாரி. உதிரத்தின் உறவோடு என்னை உறவாட விட்ட தாயே, முதிராத மொழியாலே முத்தமிழை நான் பேச முன்னின்று காப்பாய் நீயே, நற்றாயே தமிழ் தாயே என் நாவில் வந்து நடம் புரிவாய் நீயே, எங்கேனும் பிழை இருந்தால் நீ பொறுப்பாய் இங்கு தாயே. தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கங்களை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, நடுவர் அவர்களே, நள்ளிரவு நேரத்திலும் நல்ல தமிழை ரசித்துன்னு சொல்ல மாட்டேன், சுவாசித்து கொண்டிருக்கக்கூடிய பள்ள மருதுப்பட்டி மண்ணுக்கும் மக்களுக்கும் கோடி வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, அண்ணா இதெல்லாமே நம்முடைய கொங்கு சமூகத்தை சார்ந்த பெருமக்கள் வாழுகிற மண்.
ஆஹா, சொல்லுங்க தம்பி. ஆஹா, ஆமா,
நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன். இருபது இருபது பத்தொன்பது ஆண்டுன்னு என்னை அறிமுகப்படுத்துனீங்க, இது இருபதாவது ஆண்டு. இருபது ஆண்டுகளாக எங்கள் பெருந்துறை கொங்கு வேளாளர் கல்வி நிறுவனத்தில் தான் நான் முதுகலை தமிழாசிரியராக பணியாற்றி வருகிறேன்.
அதுவே பெருமை.
இதுல என்னென்ன சிறப்புன்னா, எங்க நிறுவனத்துல நூத்தி நாற்பத்தி ரெண்டு மெம்பர்ஸ் இருக்காங்க. அதுல என்ன அழகுன்னா, எந்த ஒரு உறுப்பினரும் பணம் போட்டதோட சரி ஒரு ரூபாயை வீட்டுக்கு எடுத்துட்டு போனதே கிடையாது. ஏன் தெரியுங்களா?
ஆஹா
பொதுமக்களுக்காக இது பயன்படணும்னு சொல்லி ஈரோடு மாவட்டத்திலேயே எங்கள் கொங்கு பள்ளி தான் குறைந்த கட்டணத்தில் செயல்படக்கூடிய ஒரு பள்ளியாக இருந்து கொண்டிருக்கிறது நடுவர் அவர்களே.
ஆஹா,
ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, பொதுவா உயிர் வாடினால் கூட கண்டு போகாத எத்தனையோ சமூகங்கள் இருக்குன்னு, ஆனா பயிர் வாடினால் கூட உயிர் வாடுகிற சமூகம் தான் வேளாளர் சமூகம் அப்படின்னு சொன்னா, அப்படிப்பட்ட மக்களுக்கு மீண்டும் வணக்கத்தை சொல்லிட்டு, உண்மையிலுமே நடுவர் அவர்களை நடந்த ஒரு செய்தியை சொல்லிட்டு என் பேச்சை தொடங்குறேன்.
ஆ ஆ சொல்லுங்க தம்பி.
நல்லா கேட்கக்கூடிய சபையா இருக்கிறதுனால, சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் பண்டித ஜவஹர்லால் நேருவோட கர்நாடகால சுற்றுப்பயணம் போனார்.
ஆ
அப்படி போயிருக்கும் போது ராஜாஜிட்ட நேரு கேட்ட வார்த்தை என்ன தெரியுங்களா? உங்க தமிழ்நாட்டை நான் பார்த்திருக்கேன், பசுமையா இருக்கு, ஆனா ஏன் இந்த கர்நாடகால இந்த இடமெல்லாம் ரொம்ப காஞ்சு போய் பாலைவனம் மாதிரி இருக்கேன்னு கேட்டார். அப்ப ராஜாஜி சொன்னது, இந்த பாலைவனத்தை கூட நாம சோலைவனமா மாத்த முடியும் நேரு சார் அப்படின்னார். எப்படின்னு கேட்டதுக்கு, அவர் சொன்னார், எங்கள் தமிழ்நாட்டில் கொங்கு வேளாளர் இனம்னு ஒரு இனம் இருக்கு. அந்த இனத்திலிருந்து ஒரு பத்து குடும்பங்களை இங்க குடி வச்சோம்னா எண்ணி ஆறே மாதத்துல இதையும் சோலைவனமாக அவர்கள் மாற்றி காட்டுவார்கள். அப்படின்னா மண்ணை கூட மகத்துவமாக்கும் மாமனிதர்கள் நிறைந்த இந்த மண்ணுக்கு மீண்டும் மீண்டும் நன்றிகளை சொல்லி, உண்மையிலுமே நடுவர் அவர்களே பளிச்சுன்னு ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ள நான் முடிச்சிடுறேன்.
ஆ. என்ன அவசரம்?
நீங்க தானே சொன்னீங்க.
பதினஞ்சு நிமிஷம் கொடுத்துருக்கேன். அஞ்சு.
நன்றி என்ன. உண்மையிலுமே நல்ல மக்கள். இப்ப நீங்க கேட்கிற மாதிரி கொஞ்சம் சோர்வா இருக்கிறவங்க விலகி இருக்காங்க, அவங்களும் வந்துருவாங்க. ஒரே விஷயம் என்னன்னா, பேச்சாளர்களினுடைய பேச்சுக்கு நீங்கள் ஆதரவு தருவது எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட முக்கியம் எங்கள் அண்ணனுடைய தீர்ப்புரைக்கு நீங்கள் தர இருக்கக்கூடிய முக்கியத்துவம் என்பதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள். ஒரே ஒரு வார்த்தை அண்ணன், அவங்க வந்து ரெண்டு பேர் பேசிட்டாங்க.
ஆ. ஆமாம், டூ மெம்பர்ஸ்.
என் தங்கச்சி வந்து பேசினாங்க.
உங்கள் தங்கச்சி, உங்கள் பெரிய.
ஆமா, அந்த அம்மா இவங்க பெரியம்மா.
ஆ
நான் கேட்கிறேன் நடுவர்களே, அந்த அம்மாவை நல்லா உத்து பாருங்க, சமயக்கட்டுல அரிசி மூட்டையை சாட்சி வச்ச மாதிரியே ஒரு உருவம். நான் கேட்கிறேன், இந்த வந்து பேசுனது வந்து நிறைய பாட்டு, தாய் மேல பாட்டு எல்லாம் எல்லாமே பாடினாங்க, நான் இல்லைன்னு சொல்லல.
ஆ ஆ
ஒரே ஒரு வார்த்தை, உங்களை பத்தி நாலு விஷயம் நல்ல விதமா ஏதாவது சொன்னாங்களா?
இல்லையப்பா,
நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா நம்ம மண்ணுல உங்கள் பெருமையை நாலு வார்த்தை உங்க தம்பி நான் சொல்றேன்.
என்னைய பற்றி சொல்றதுக்கு அனுமதியாக கேட்கணும்.
உங்களை பத்தி சொல்றதுக்கு உங்ககிட்ட அனுமதி வாங்கிட்டே சொல்றேன்.
ஆண்டா என்கிட்ட கேட்காம என்னென்னமோ என்னை பற்றி சொல்கிறாங்க.
பள்ளமருது பட்டியல எவ்வளவு அழகா காத்துட்டு இருக்காங்க.
ஆ,
நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் சொல்றேன்.
இது என்ன கிராண்டட் பெர்மிஷன்?
நன்றி அண்ணன். உண்மையிலுமே இங்க நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ணனை ஏதோ யூடியூப்ல இருக்கக்கூடிய ஒரு பேச்சாளர் அப்படின்னு மட்டும் தயவு செய்து நினைச்சிடாதீங்க. விஜய் டிவியின் கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சி பார்த்திருப்பீங்க, சன் டிவியில அசத்த போவது யாரு நிகழ்ச்சி எல்லாம் பார்த்திருப்பீங்க. இன்னும் எத்தனையோ தொலைக்காட்சிகளில் நகைச்சுவை நிகழ்ச்சிகள் வர்றதை நீங்க பார்த்திருக்கலாம். அங்க யார் யாரோ நகைச்சுவையாளர்கள் பல நகைச்சுவைகளை சொல்ற மாதிரி நீங்க கேட்டிருக்கலாம். சொல்லக்கூடிய நகைச்சுவையாளர்கள் தான் வேறு வேறாக இருக்கலாம். ஆனால் சொல்லுகிற நகைச்சுவைக்கெல்லாம் சொந்தக்காரர் யாருன்னு கேட்டா, கிரியேட்டர் யாருன்னு கேட்டா, எங்கள் அன்பு அண்ணன் மேடை கலைவாணர் தேவகோட்டை மகாராஜன் சொன்னா
நான் ஒரு ஜோக்கு சொல்கிறதுக்கு ஐநூறுரூவா கொடுத்தானுவ, அதை பேசி அவங்க ஐம்பதாயிரம் ரூபா சம்பாரிச்சிட்டு போகிறானுவ.
சரி
நான் பஸ்ஸில் பை தூக்கிட்டு தான் சுற்றுறேன்.
அண்ணே, நம்ம குடும்பமே இங்க மேடை.